இரவு ஆறு மணிக்கு மேல் இந்த ஏழு பொருட்களை கொடுத்தால் தரித்திரம் உங்களை விடாது. ஒன்று, பால். பால் சந்திரனின் அம்சம் மற்றும் மகாலட்சுமிக்கு உகந்தது. இரவில் இதை கொடுத்தால் வீட்டின் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குறையும். இரண்டு, தயிர். தயிர் சுக்கிரனின் அம்சம். இரவில் தயிரை தானமாகவோ கடனாகவோ கொடுத்தால் அந்த வீட்டின் செல்வம் மெல்ல மெல்ல கரையத் தொடங்கும். மூன்றாம், உப்பு. உப்பை மகாலட்சுமியாகவே கருதுகிறோம். மாலை வேளைக்கு மேல் உப்பை கொடுத்தால் கடன்காரனாகும் சூழ்நிலை ஏற்படும். நான்காம், ஊசி மற்றும் நூல். இரவில் ஊசி, நூல் அல்லது கூர்மையான பொருட்களை கொடுத்தால் உறவுகளுக்குள் பிரிவினையும் வீண் பகையும் உண்டாகும். ஐந்து, பணம். அவசர தேவை தவிர பொழுது சாய்ந்த பெண் லட்சுமி கடாட்சமான பணத்தை வீட்டிலிருந்து வெளியே தருவது ஐஸ்வர்யத்தை குறைக்கும். ஆறாவது, மஞ்சள் மற்றும் குங்குமம். இவை மங்களப் பொருட்கள். சுமங்கலி பெண்கள் இவற்றை மாலை நேரத்தில் பிறருக்கு கொடுத்தால் மாங்கல்ய பலம் குறையும். ஏழாவது, வெள்ளை நிற பொருட்கள். பொதுவாகவே இரவில் வெள்ளை நிற உணவுகளையோ அல்லது பொருட்களையோ வீட்டை விட்டு வெளியே தருவது நிழல் சக்தி.